ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்கௌண்டன்ஸில் எடுத்துக்காட்டு 18வது சம் நம்ம பார்க்கணும். கவனிங்க. இப்போ இந்த சம்மில் கூடுதல் தகவல்கள் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். மன்றத்தில் 450 உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டு சந்தா ரூபாய் 30 செலுத்துகின்றனர். அப்போ ஆண்டு சந்தான்னு நமக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுக்கல, உறுப்பினர்கள் கொடுத்து ஒவ்வொரு உறுப்பினரும் செலுத்துகிற அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்த சந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? 450ஐயும் 30ஐயும் நம்ம பெருக்கணும். 450ஐயும் 30ஐயும் நம்ம பெருக்குனா அதுதான் நமக்கு மொத்த சந்தா 13,500. எழுது பொருட்கள் இருப்பு இங்கே நீங்கள் ரொம்ப நல்லா கவனிக்கணும். 2018 மார்ச் 31. இந்த கணக்கு நமக்கு எப்போ பண்ணுறோம், ப்ரிப்பேர் பண்ணுறோம்? 2019 தான் நமக்கு நடப்பு ஆண்டு. இங்கே நமக்கு இருக்கிறது என்னதுன்னு பாருங்கள். 2018 மார்ச் 31 அப்படிங்கிறது இறுதி இருப்பு கிடையாது. ஏன்னா இது 2019க்கு வரும்போது தொடக்க இருப்பாக தான் இது மாறுமே தவிர இது இறுதி இருப்பு கிடையாது. 300. 2019 மார்ச் 31 இதுதான் நடப்பாண்டுக்குள்ள இறுதி இருப்பு 500. 2018 ஏப்ரல் 1 அன்று முதல் நிதி எவ்வளவு இருந்திருக்கு? 9,300. வருவாய் செலவின கணக்கை இருப்பு நிலை குறிக்கையும் நம்ம கேட்கணும். இப்போ நல்லா கவனிங்க, ஆன்சர் பாருங்கள். எழுது பொருட்கள் செலவுகள் நம்ம எவ்வளவு? 2,400. எழுது பொருட்கள் 2,400. அதோட நம்ம கூட்டுக தொடக்க இருப்பு. எழுது பொருட்கள் வந்து எவ்வளவு? 2,400. அதுக்கப்புறம் நமக்கு தொடக்க இருப்பு நமக்கு எவ்வளவு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 2018 மார்ச் 31 சொன்னேன்னா இது வந்து 2019ஓட தொடக்க இருப்பு. அந்த 300 நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். 2400 300 2700 கழிக்க இறுதி இருப்பு அங்கே 500 கொடுத்துருந்தாங்க, கழிச்சு 2200. அஞ்சல் செலவுகள் 1000. ரைட்டுங்களா? இப்போ வருமானம் பக்கம் சந்தா, மொத்த சந்தா நமக்கு எவ்வளவுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? மொத்த சந்தா வந்து நமக்கு கவனிங்க, இங்கே சந்தா பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2018-19. அப்போ இது நடப்பாண்டுக்குள்ளது எவ்வளவு? 12,500 தான் இங்கே கொடுத்துருக்காங்க கணக்கில். அப்போ நம்ம அந்த 12,500 இருக்குது. ஆனால் மொத்த சந்தா நம்ம 450ஐயும் 30ஐயும் பெருக்கி நமக்கு எவ்வளோ வந்தது? 13,500. அப்போ பேலன்ஸ் நமக்கு 1000 வந்து பெற வேண்டியது. கூட்டுக சந்தா பெற வேண்டியது 1000. அப்புறம் பொழுதுபோக்கு மூலம் பெற்ற வருமானம் 12,000, பல்வகை வரவுகள் 500. அப்போது இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும்? டேலி பண்ணும்போது நமக்கு இந்த சைடு தான் என்ன செய்யுது அதிகமாக வருது, 26,000. 26,000. இதை நம்ம கழித்து காட்டினோம் அப்படின்னா 22,800. செலவுகளை காட்டிலும் மிகுதியான வருமானம் இருப்பதால் இதை உபரி என்று அழைக்கிறோம். இதுக்கு பேர் நம்ம என்ன கொடுக்கணும்? உபரி 22,800. இப்போது வருவாய் செலவின கணக்கு முடிஞ்சுது. இப்போ இருப்பு நிலை குறிப்பு ஓப்பன் பண்ணணும். பொறுப்புகள் சைடு நம்ம என்ன போடணும்? முதல் நிதி 9,300. அதோட நான் என்ன ஏற்கனவே போன சம்மலே நம்ம